மிதுன ராசி அன்பர்களே, இந்த December மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனை முதலில் பார்க்கணும். உங்க ராசிநாதன் எங்க இருக்கார்? ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்கின்ற இடத்தில் உங்க ராசிநாதன் உட்கார்ந்திருக்கார். அதாவது நீங்க போய் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் கண்டிப்பாக உங்க மனதில் எழும். ஒன்று கடனை வாங்குறது, இல்லைன்னா கடனை அடைக்கிறது. ஸோ இதை பற்றிய சிந்தனை இல்லாமல் இந்த மாதம் கடக்காது. அடுத்து எதிர்ப்பு, அதாவது நீங்கள் நல்லதே பேசினாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு தொல்லைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கார். அப்போ நிச்சயமாக எதிர்ப்பு, பகை ஏதாவது ஒன்று கடக்காமல் இருக்க முடியாது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போகக்கூடாது. நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஆனால் அதே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த டிசம்பர் 7ஆம் தேதி 7ஆம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வையில் இருக்கிறது ஒரு சூப்பரான அமைப்பு. அப்போ அந்த கோபம் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலுங்கிறது நிச்சயமாக உண்டு. ஹெல்த்தில் கண்டிப்பாக நீங்கள் போய் ஆறாம் இடத்துல இருக்கிறனால ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் குறிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் புத்தி நடந்து கொண்டே இருக்குமே ஆனால் நிச்சயமாக ஹெல்த்தில் ஏதாவது ஒரு ட்ரபிள் கொடுத்து கொண்டிருக்கும். அது அத்தனையும் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த December மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லபடியாக இருக்க போகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதுவும் குறிப்பாக இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ 6ல் உட்கார்ந்துருக்கார். 7ஆம் இடத்துக்கு நகர்றார். எப்போ? December மாதம் 16 நேரம் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ குரு சூரியன் இணைவு பெறுகிறது. அப்போ அந்த குரு சூரியன் இணைவு பெற்றாலே அங்கே சிவராஜ யோகம் கிடைக்கிறது. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். சூரியனைப் போல இருக்கக்கூடிய அந்த வில் பவருங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலை, ஏன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் சூரியன். கடந்த சில மாதங்களாக சில விஷயங்களில் தடைகள் இருக்கு, தாமதம் இருக்கு, அதை எடுத்து செயல்படுத்தாமல் அப்படியே தேக்க நிலையில் இருந்த விஷயங்கள் இப்போ இந்த டிசம்பர் 16க்கு அப்புறம் அதை எடுத்து செயல்படுத்தி வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நன்மதிப்புகளை பெறக்கூடிய, கௌரவம், பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய, அதாவது சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகின்றதோ அதே போல அந்த மிடுக்காக கம்பீரமாக சுற்றி வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஊரை விட்டு வெளியே நகர்வதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் மாநிலத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒன்று வேலை ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக அல்லது வியாபார ரீதியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் இந்த டிசம்பர் மாதம்? பொருளாதாரத்துக்கு எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. குரு தன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க தலை மேல உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம், பணம் உங்களுக்கு உங்க பாக்கெட்டை நிரப்பக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறதுன்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். தொழில் காரக கிரகம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக இந்த மாதம் வழிகளை கொடுத்து கொண்டிருந்த தொழில் ரீதியில வேலை ரீதியில ஏதோ ஒரு வழிகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அப்படி விலகிரும். வேலை இல்லாத இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர்த்துக்கு இடமாற்றம், ப்ரமோஷன், அப்படியே ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இந்த 2025 கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க, 2026 ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக கொடுத்து விடும் மிதுன ராசி என்பவர்களுக்கு. அது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து, அதாவது டிசம்பர் மாதம் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். இந்த செவ்வாய் குருவின் பார்வையில் வந்துடுறார், சூரியனும் குருவின் பார்வையில் வந்துடுது, சுக்கிரனும் டிரான்சிஷன் நடக்குது. அந்த சுக்கிரன் வந்து எப்போ நடக்குதுன்னா 20ஆம் தேதி, டிசம்பர் 20ஆம் தேதி 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு நகர்றார். அப்போ 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் நகர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் அத்தனையும் விலகும். திருமணம் டக்கு டக்குன்னு ஆகும். சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 5ஆம் அதிபதி 7ல போய் உட்காரும் போது, 7ஆம் அதிபதியினுடைய டைரக்ட் பார்வையில் இருக்கும்போது நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும். காதலில் இருந்தவர்கள் காதல் திருமணம், இதுவரைக்கும் பர்மிஷன் கிடைக்கல, ஏதாவது ஒரு குழப்பங்கள், தடைகள், பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் அது சரியாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்பெறும்.
நீங்க தான் நல்ல புத்திசாலி உள்ள திறமைசாலிகள். ஏன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள், மிதுன ராசியில் பிறந்தவர்கள் புதனுடைய ஆளுமை தன்மை உள்ளவர்கள் அல்லவா? பேச்சு, இந்த பேச்சு, அறிவு, புத்திசாலித்தனம், எந்த இடத்தில் எதை பேசணும் எதை செய்யணுங்கிறது உள்ளூர்ந்த அறிவு ஞானத்தை கொண்டவர்கள் இந்த மிதுனம்னு சொல்லுவேன். அறிவாளிகள், படித்தவர்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த அறிவு துணை கொண்டு உங்க புத்தியால் அறிவால் செய்யக்கூடிய அனைத்து வேலைகள் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். நல்ல செய்திகள், நல்ல குட் நியூஸ், குட் நியூஸ் கொடுத்தே தீரும். ஏன்னா குருவின் பார்வையில் 4 கிரகங்கள். குருதான் உங்களுக்கு 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்ப தொழில் மாற்றங்கள் செய்வதற்கு நிறைய பேர் மிதுனராசி என்பவர்கள் சொந்த தொழிலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய மனிதர்களின் தொடர்புகள், துணைகள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் இருக்கின்றவர்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசியல்வாதிகளினுடைய நட்புணர்வை பெறுவீர்கள். கவர்மெண்ட் மூலமாக ஆதாயம், அனுகூலங்கள், புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மிதுனத்துக்கு சொல்லலாம். மிதுனராசி என்பர்கள் கடந்த சில மாதங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த சங்கடங்கள் விலகும். சங்கடங்கள், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். கடவுளினுடைய அனுகிரகம், பிரார்த்தனை பரிபூர்ணமாக உங்களுக்கு, அதாவது அந்த குல தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் யாரோ அந்த குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொண்டாலே இந்த மாதம் நல்லவைகள், நல்ல செய்திகள், நல்லது, உங்க மனசில் நினைத்த காரியங்கள், உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தைகளுடைய படிப்பு பிரமாதமாக இருக்க போகுது. தடைகள் விலகும். அந்த ஒரு டார்கெட் ஒரு மனதில் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு +2 படிக்கிற குழந்தைகளான ஒரு டார்கெட் இருக்கும் பாருங்க. அந்த டார்கெட், நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு சிஏ ஆகணும், இந்த மாதிரி என்ன எண்ணங்கள் உங்கள் மனதில், ஆழ் மனதில் இருக்கிறதோ அதை நோக்கி பயணம் செய்வதற்கு, அதை படிப்பதற்கு, அதை செயல்படுத்துவதற்குண்டான அந்த காலகட்டமாகவே இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லுவேன். அப்போ படிப்பு நல்லா வரப்போகுது, நல்லா படிக்க போறீங்க.
படிப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும். நிறைய அரியர் வச்சிருக்காங்க, படிப்பில் ஒரு மந்தமாக இருக்கவங்களாம் அதை கிளியர் பண்ண போறீங்க. ஏற்கனவே யூஜி முடிச்சவங்க பிஜி டிகிரிக்காக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் அமையும். இதுவரைக்கும் அந்த எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இல்லைன்னா கூட இப்போ உங்கள் ஆழ் மனதில் ஏன் நான் பிஜி படிக்கக்கூடாது, ஏன் உயர்கல்வி படிக்கக்கூடாது, படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனதில் ஆழமாக விதைத்து அது பர்மிஷனும் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை நகர்த்த வைப்பார், ஊரை விட்டு வெளியே நகர்த்த வைப்பார். ஸோ ராகு கேது, கேது தைரியத்தை வீரியத்தை கொடுக்கும். 3ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், துணிச்சலோடு செயல்படக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் வக்ர நிலையில் இருந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி வேற ஆயிட்டார். அப்போ அந்த வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும், வீட்டை மாற்றணும், பழைய வீட்டை புதுப்பிக்கணும், சொந்த ஊரில் போய் எதையாவது ஒன்று பண்ணணும், வீடு கட்டணும். ஸோ இந்த மாதிரிலாம் ஆசைகள் எல்லாம் மலரக்கூடிய ஒரு மாதமாக இந்த December மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு எடுத்துக்கொண்டு வந்தீர்களே என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும், ஆசைகள் நிறைவேறும், நல்ல செய்திகளை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்து வருவீர்கள் என்றால் நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் தெரிஞ்சுக்கணும், சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.